வணக்கம். இந்த ராமானுஜம் அப்படின்னு சொல்லி ஒரு பார்ப்பன பரதேசி ஒரு வீடியோ பேசி சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. அதில் அவன் என்ன பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கம் வீதிகளில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த கோணார்களும் இந்த வண்ணான்களும் என்ன பண்ணுவாங்க, அங்கே வந்து துணி வாங்க வருவாங்க, இந்த கோணார்கள்லாம் பால் கொண்டு வருவாங்க. இன்றைக்கி அப்படிப்பட்ட வேலையை யாருமே செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த இந்தந்த ஜாதிக்கு இந்தந்த தொழில் தான் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ராமானுஜம் அப்படிங்கிற அந்த பார்ப்பன பரதேசி பொது வெளியில் அவ்வளோ தைரியமாக பேசுகிறான்னு சொன்னால், இன்றைக்கு வரைக்கும் சாதி தான் இவனுங்களை வந்து இவ்வளோ தூரத்துக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கு. அந்த சாதி அடிப்படையில் தான் மற்றவனை நம்ம அடிமைப்படுத்த முடியுங்கிற அந்த ஆதிக்க மனநிலையிலிருந்து தான் இந்த ராமானுஜத்தோட அந்த ஆணவ பேச்சு நமக்கு அதை வெளிப்படுத்துது. அதை உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் தான் வானதி சீனிவாசனோட செயல்பாடும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக வானதி சீனிவாசன் இங்கே ஒரு tamilnadu மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் இல்லாத ஒரு நபராக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவங்க ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய தங்க வேலை பார்க்கக்கூடிய மற்ற அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு விஸ்வகர்மா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை மோடி கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை நாங்கள் என்ன பண்ணுறோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பார்க்குறோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய tamilnadu அரசும் tamilnadu முதலமைச்சரும் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி tamilnadu க்கும் tamilnadu மக்களுக்கும் அதே மாதிரி tamilnadu அரசுக்கும் எதிராக பேசக்கூடிய ஒரு வேலையை வந்து அந்த உள்ளரங்க கூட்டத்தில், அந்த ஒரு சிறிய கூட்டத்தில் சாதி, மதம், அதே மாதிரி பலவிதமான விஷயங்களை தூண்டிவிட்டு அவங்கள சாதியாக பிரித்து இங்கே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணலாம் அப்படிங்கிற அடிப்படையில் வானதி சீனிவாசனோட இந்த செயல்பாடு இருக்குது அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக tamilnadu டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கண்டிப்பாக அவ்வளோ தூரம் வானதி சீனிவாசன் மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பின்னாடி போய் அவங்கள வந்து வளர்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால தான் என்ன பண்ணுறாப்புல, வெளியே வச்சு பேசக்கூடிய ஒரு வேலையை இல்லாமல் உள்ளரங்க கூட்டத்தில் தன்னுடைய தான் தோன்றித்தனமான பேச்சை அங்கே பேசியிருக்காங்க. ஆனால் அந்த விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கு போராட்டங்கள் பண்ணக்கூடிய சூழலை நம்ம பல பல இடத்துல பார்க்குறோம். அப்போ இந்த PM Vishwakarma அப்படிங்கிற அந்த திட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, 1 லட்ச ரூபா கொடுப்பாங்களாம். செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைக்கணுமா, துணி வெளுக்கிறவன் துணி வெளுக்கணுமா, அதே மாதிரி சாக்கடை அள்ளுறவன் சாக்கடை அள்ளணுமா, மலை அள்ளுறவன் மலை அள்ளணுமா. அப்போ இது வந்து உங்கள் அப்பா ஒரு தொழில் செஞ்சான்னா அந்த தொழிலை நீயும் செய்யி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அந்த குலக்கல்வி முறை, அதே மாதிரியான அந்த சாதிக்கு ஒரு தொழில், உங்கள் அப்பன் செஞ்ச தொழில் நீ செய்யி, அதே மாதிரி குரு சிஷ்யா பரம்பரையில் உள்ளவங்க தான் இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டத்தை வந்து tamilnadu டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த vanathisrinivasan குதிக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கும்போது கண்டிப்பாக திரும்ப திரும்ப இந்த முற்போக்காக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தையும் மாநிலத்து மக்களையும் பிற்போக்குவாதிகளாக மாற்றுறதுக்கு vanathisrinivasan போன்றவர்கள்லாம் எவ்வளோ தூரம் முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம மக்கள் வந்து அடுத்தடுத்த நிலைமைக்கு நம்ம போக முடியும். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு செருப்பு தைக்கிறவரோட மகன் வந்து என்னவானார், அங்கே உள்ள அதிபரானார் ஆபிரகாம் லிங்கன். அப்புறமா வந்த ஒபாமா வந்து அந்த வெள்ளை மாளிகைக்குள்ள போய் அதிபராக இருந்தார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நம்ம மற்ற சூத்திரர்கள், அதே மாதிரி பஞ்சமர்கள், இவங்க எல்லாருமே என்ன பண்ணக்கூடாது, மேலே வந்துடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த bjp RSS Sangh பரிவார கூட்டம் என்ன மாதிரியான சில்லற வேலைகள்லாம் பல திட்டங்கள் வழியாக நமக்கு இங்கே வந்து கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கூட்டங்களை வந்து தொடர்ந்து புறக்கணித்து இவங்களை அடித்து விரட்டக்கூடிய ஒரு வேலையை நீங்களே செய்வீர்கள் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.